It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாயத்து வந்து நடந்தது. ஸோ என்ன அப்படின்னா வந்து எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி வந்து C W C reunion reunion அப்படின்னு சொல்லிட்டு பழைய கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. அதில் Vanitha, ஷக்கீலா, அதுக்கப்புறம் விஜய் விஷால், இந்த மாதிரி பாபா பாஸ்கர், அது மாதிரி நிறைய அஞ்சு பேர்கிட்ட வந்து வந்திருந்தாங்க. ஸோ இந்த அஞ்சு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க ஆக்சுவலாக வந்து எப்படியோ வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க கூட வந்து போட்டி போடுற மாதிரி தான். ஸோ இப்போ கரண்ட்டாக குக்காக இருக்கிறவங்க கூட. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து சாட்டர்டே அப்படிங்கிறனால அட்வான்டேஜ் டாஸ்க் மட்டும் தான் நடந்தது. ஸோ அந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா வாழை ரிலேட்டடாக, ஏன்னா வாழை படம் ரிலீஸ் ஆகிருக்குல்ல, அது சம்மந்தமாக டேரக்டரும் வந்திருந்தார். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொமோட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து நடந்தது. ஸோ அந்த டாஸ்கில் என்னாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து Vanitha வந்து செம்ம கோவமாக வந்து ஜட்ஜஸை நோக்கி வந்து போகிறாங்க. சார் அவங்கள வந்து டிஸ்க் டிஸ்குவாலிஃபை பண்ணுங்கள், ரொம்ப வைலன்ஸ் பண்ணுறாங்க, உடனே டிஸ்குவாலிஃபை பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் யார் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா Vanitha வந்து செம கோவமாக வந்து சொல்கிறாங்க, இந்த இர்ஃபான் அதுக்கப்புறம் பாபா பாஸ்கர் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வைலன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இர்ஃபான் வந்து நாங்கள் மரத்தை வச்சுருந்தோம், கீழே தள்ளி விட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இர்ஃபான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு மரம் சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க போல். ஸோ இன்றைக்கி டாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துலேருந்து வாழைப்பூ, வாழைக்காய் அண்டு வாழை தண்டு எடுக்கிறது தான். ஸோ அதனால் அவங்க ஏதோ சூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க போல். ஸோ அந்த மரத்தை எடுக்க போகும்போது வந்து எடுக்க விடாமல் சுனிதாவை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி விட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்து இவங்க ரொம்ப வந்து வயலன்ஸ் பண்ணுறாங்க, இவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்பாகி வந்து பார்த்திங்கன்னா பாபா பாஸ்கர் மேலேயும் இர்ஃபான் மேலேயும் வந்து Vanitha வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் அவங்க வந்து அது பெருசாக அதுக்கப்புறம் அது என்னாச்சு அப்படிங்கிறத வந்து காட்டலை. பட் அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக தான் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி வந்து தெரிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இர்ஃபான் வந்து கட் பண்ணி ஒரு வாழைக்கொலை வச்சுருந்தாரு. அது சுனிதா வந்து எடுத்து ஓட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை Vanitha வந்து வாங்கிட்டு போய் வச்சது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது அதில். ஸோ இந்த ஒரு பஞ்சாயத்து தான். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.